இன்னைக்கு நம்ம முப்பத்தி எட்டாவது கதையா முனிவருக்கு உதவி செய்ததால் அரசனுக்கு நரகத்தில் கிடைத்த தண்டனை என்ற தலைப்பிலிருந்து ஒரு அழகான கதையைத்தான் பார்க்க போறோம். வாங்க நம்ம கதைக்குள்ள போகலாம். ஒரு நாட்டில் முனிவர் ஒருவர் கண்களை மூடியபடியே கண்களை திறக்காமல் தவம் செய்து கொண்டிருந்தார். அவருக்கு பசி எடுக்கும் போது கண்களை மூடியபடியே ஒரு கையை மட்டும் நீட்டுவார். அப்போது அந்த நாட்டில் உள்ள மக்கள் அவர் கைகளில் ஏதாவது கனிகள் அல்லது தின்பண்டங்களை வைப்பார்கள். உடனே அந்த முனிவரும் கண்களை மூடியபடியே அதை வாங்கி வாய்க்குள் போட்டு விழுங்கி விடுவார். அந்த மக்களும் தவம் செய்யும் முனிவருக்கு உதவியதால் தங்களுக்கு புண்ணியங்கள் சேரும் என்று நம்பினார்கள். அந்த நாட்டில் ஒரு அரசன் இருந்தான். அவன் மிகவும் சிறப்பாக ஆட்சி செய்து வந்தான். அவன் அந்த நாட்டில் வாழும் இளம் பெண்கள் மற்றும் வறுமையில் வாடும் பெண்களை தன்னுடைய அரண்மனைக்கு வரவழைத்து அவர்களுக்கு தேவையான நகைகளையும் பணத்தையும் கொடுத்துவிட்டு அவர்களுக்கு அறிவுரை கூறுவான். இதை அந்த நாட்டின் மக்கள் வேறு மாதிரியாகவும் பேச தொடங்கினார்கள். அதாவது மிகவும் அழகான பெண்களை அரசன் அரண்மனைக்கு வரவழைத்து அவர்களிடம் சல்லாபத்தில் ஈடுபட்டு அதன் கூலியாக பெண்களுக்கு நகைகளையும் பணத்தையும் கொடுக்கிறான் என்றார்கள் அந்த நாட்டு மக்கள். அந்த சமயத்தில் தான் ஒரு பெண் தன்னுடைய பார்வையற்ற கணவரை அழைத்து வந்து அரசனிடம் உதவி கேட்டாள். அப்போது அந்த பார்வையற்ற கணவன், நீ யார் வீட்டு முன்பு வந்து நிற்கிறாய் என கேட்டான். உடனே அந்த பெண்ணும், நம் அரசனின் அரண்மனைக்கு முன்புதான் நிற்கிறோம் என்றாள். உடனே அந்த பார்வையற்ற கணவன் சொன்னான், ஓ, தான தர்மம் செய்வதாக சொல்லிவிட்டு இளம் பெண்களை அரண்மனைக்கு அழைத்து அவர்களது கற்பை சூறையாடுகிறானே, அவன் வீட்டு முன்பா என்றான். இதை சொல்லியதும் உடனே அந்த பெண் தன்னுடைய பார்வையற்ற கணவனின் வாயை பொத்தி, அன்பரே, நான் சொல்வதை கேளுங்கள். ஒரு நாள் அரண்மனைக்கு முக்காலத்தையும் உணர்ந்த ஒரு முனிவர் ஒருவர் வந்தார். அவர் அரசனிடம், அரசே, நீ செய்த ஒரு பாவத்திற்காக உனக்கு நரகத்தில் நீ தின்பதற்காக குதிரை சாணங்கள் மலை போல குவிந்து கிடக்கின்றன. நீ இறந்த பின்பு அந்த சாணங்களை தின்ன இப்பொழுதே பழகிக் கொள்ளுங்கள் என்று முனிவர் சொல்ல, அதை கேட்டதும் அரசன் ஆடி போனான். தான் செய்த பாவத்திலிருந்து மீள்வதற்காகவே நம் நாட்டில் உள்ள இளம் பெண்களை அழைத்து அவர்களுக்கு நகைகளையும் பணத்தையும் அரசர் கொடுக்கிறார் என்றார் அந்த பெண். உடனே இதை கேட்டதும் அந்த பார்வையற்ற கணவன், அரசனுக்கு நரகத்தில் ஏன் இப்படி ஒரு தண்டனை கிடைத்தது? அப்படி என்ன பாவம் செய்தான் அரசன் என்று கேட்டான். அதற்கு அந்த பெண் சொன்னாள், என்னதான் நம் அரசன் நம் நாட்டையும் நம் மக்களையும் நன்றாக ஆட்சி புரிந்து வந்தாலும் ஒரு நாள் நம் நாட்டில் ஒரு முனிவர் கண்களை மூடி தவம் செய்து கொண்டிருந்தார். அவர் கண்களை திறப்பதே இல்லை. அவருக்கு பசி எடுத்தால் கைகளை நீட்டுவார். அப்போது அந்த வழியாக செல்லும் மக்கள் உணவு அளிப்பார்கள். அதை கண்களை மூடியபடியே வாய்க்குள் போட்டு விழுங்கி விடுவார் அந்த முனிவர். அப்படித்தான் ஒரு நாள் நம் அரசன் அந்த வழியே வந்தான். அந்த நேரம் பார்த்து முனிவர் கைகளை நீட்ட அரசனும் தான் வந்த குதிரையின் சாணத்தை உருட்டி உருண்டையாக முனிவரின் கையில் வைத்தார். ஆனால் முனிவர் வழக்கம் போல அதை அப்படியே வாய்க்குள் போட்டு விழுங்கிவிட்டார். நம்முடைய அரசன் தவத்தில் இருந்த முனிவரை ஏளனம் செய்யும் நோக்கத்தில் தெரிந்தே குதிரை சாணத்தை கொடுத்ததால் தான் நம் அரசனுக்கு நரகத்தில் இப்படி ஒரு தண்டனை கிடைத்தது. அதற்காகத்தான் இளம் பெண்களுக்கு உதவிகளை செய்கிறார். இதை தெரியாத நம் நாட்டு மக்கள் அரசனை பற்றி தவறாக பேசி அரசனுக்காக நரகத்தில் குவிக்கப்பட்டிருந்த குதிரை சாணத்தை அவரவர்கள் பங்கிட்டு கொண்டார்கள். கடைசியாக ஒரே ஒரு உருண்டை தான் மிச்சம் இருந்தது. இப்போது நீங்களும் அரசனை பற்றி தவறாக பேசி அந்த கடைசி சாண உருண்டையையும் நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள். இதனால் அடுத்த பிறவியிலும் நீங்கள் பார்வையற்றே பிறப்பீர்கள் என்றாள் அந்த பெண். இந்த உலகத்தில் அரசனானாலும் சரி, ஆண்டியானாலும் சரி, தவறு செய்வது இயல்புதான். அப்படி தவறு செய்து அதை நினைத்து தவறை உணர்ந்து திருந்தி வாழும்போது அவர்களின் முயற்சியை பார்த்து நாம் ஏளனம் செய்யக்கூடாது. அப்படி ஏளனம் செய்தால் அவர்கள் செய்த பாவங்களை நாமும் பங்கு போட்டுக்கொள்ளும் நிலைமை ஏற்படலாம். அதனால வாழ்க்கையில நாமும் பாவம் செய்ய வேண்டாம், பாவம் செய்பவர்களை பார்த்து விமர்சிக்கவும் வேண்டாம். நாம் நாமாகவே இருப்போம், நல்லவர்களாகவும் இருப்போம். நன்றி. நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு அழகான கதையில சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திக். இது Karthik in Thedal. வாழ்க தமிழ், வளர்க தமிழனின் பண்பாடு. நன்றி, வணக்கம்.